டுடே சமையலை பார்த்தீங்கன்னா இட்லி தோசைக்கு ஏற்ற ஒரு சூப்பரான தண்ணி கார chutney recipe தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். நம்ம என்ன தான் இட்லி தோசை சுட்டு கொடுத்தாலும் அதுக்கு இருக்கிற சைட் டிஷ் தான் மெயினு. இந்த மாதிரி ஒரு தண்ணி கார சட்னி வச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா இன்னும் இட்லி தோசை பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எக்ஸ்ட்ரா தாங்கன்னு சொல்லி கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. சட்னியே நமக்கு சுத்தமாக இருக்காது. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா வச்ச சட்னி அப்படியே தீர்ந்து போயிடும். இந்த தண்ணி கார சட்னி எப்படி செய்யணும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே பார்க்கணும்னு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எண்ணெய் சூடாகாமல் இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதில் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கிடுச்சு. இப்போ இது கூட அஞ்சு பல்லு பூண்டு, மீடியம் ஃப்ளேம்லேயே பூண்டையும் வதக்கிட்டோம். இப்போ இது கூட காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நான் வந்து பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா நல்லா பொரிஞ்சு வதங்கிருந்து இது கூட பார்த்தீங்கன்னா கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலை லைட்டாக ஃப்ரை ஆனதுமே ஒரு சின்ன துண்டு புளி. இது எல்லாமே பாருங்கள் லைட்டாக நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது லைட்டாக கொஞ்சம் ஆறட்டும். நம்ம வதக்கி வச்ச பொருட்கள் எல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டோம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா கால் கப் அளவுக்கு தேங்காய் இதை பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி பேஸ்ட் அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இது பார்த்திங்கன்னா ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்திடுவோம். தண்ணி சேர்த்துக்கங்காட்டி கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டேன். இது ஒரு சின்ன தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். ஆயில் சூடானதுமே கடுகு, உளுந்தம்பருப்பு, ரெண்டு வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை. நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்க எல்லாமே. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சட்னியில் இந்த தாளிப்பை சேர்த்திடலாம். தாளிப்பு சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அரைக்கிற சட்னியில் தான் பார்த்திங்கன்னா இட்லி தோசை நெக்ஸ்ட் அதிகமாகவே சாப்பிடுவாங்க. நல்லா காரசாரமான thanni chutney பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.